ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு வீட்டில் வந்து ஆல்பமெல்லாம் வந்து மாட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டுன்ற பேர் வழியில் வந்து ஆல்பமெல்லாம் வந்து மாட்டிகிட்டு இருந்தார். மல்லியை கூப்பிட்டும் வந்து அதை வந்து பார்க்க சொன்னார். எப்படி இதெல்லாம் சூப்பர் இல்லை, பயங்கரமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து அவரோட இயல்பு நிலையை தாண்டி அதுக்கு மேலே வந்து அவர் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக வந்து கேட்டுட்டு இருந்தார். ஆனால் இருந்தாலையும் வந்து மல்லி வந்து அதை வந்து நிராகரிக்கிற மாதிரி வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எதுவுமே வந்து பேசலை. ரொம்ப நல்லா இருக்குது, இல்லை நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி கூட வந்து எதுவுமே வந்து சொல்லலை. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருந்தாலையும் அதை அடிக்கிறதுக்கு வந்து சுற்றி வேணும், அதுக்கப்புறம் வந்து ஆணி வேணும். அந்த சுத்தியை வந்து கால் மேலே வந்து போட்டுக்கிட்டாருங்க நம்ம விஜய். கால் மேலே வந்து போட்டுக்கணும் உடனே வந்து நம்ம மல்லி பார்க்கணுமே, அப்பா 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 சாமி, மனைவின்னா அப்படி இருக்கணுங்க. கணவனுக்கு ஒன்றுன்னா அப்படியே தாங்கினாங்க அந்த இடத்துல. என்னதான் வந்து கோவம் இருந்தாலும், என்னதான் வந்து நான் வந்து விவாகரத்தே வந்து கொடுக்குறேன் அப்படின்னாலுமே வந்து கணவன் வந்து தன்னுடைய கால் மேலே வந்து அப்படியே வந்து சுத்தியை வந்து போட்டுக்கிறது அப்புறம் வந்து பார்த்துக்கணுமே. ஐயோ என்னங்காச்சு என்னங்காச்சு துடிக்கிறாங்க, அந்த அளவுக்கு துடிக்கிறாங்க. இதுவே வந்து ரியலில் இருக்கிற மனைவியாக இருந்தால் கண்டிப்பாக துடிச்சிருப்பாங்களா? அவ அப்பாடா நல்லதுடா, இவனுக்கு இப்படி தான்டா வந்து நடக்கணும், அப்படி தான்டா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேண்டிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு வேண்டுதலை வந்து எவனே வந்து பண்ணிக்கிட்டான். எப்படியோ வந்து நம்மளே வந்து சாவடிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் எவனே வந்து செத்துக்கு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து மல்லி இருந்துட்டு என்ன பண்ணாங்க, பார்க்கும்போதே சும்மா அவங்களுக்குள்ளே இருக்கிற லவ் வந்து ஆட்டோமேட்டிக்காக தானாகவே வந்து வெளியே வந்துருச்சு பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு மனைவி கிடைக்க வந்து கொடுத்து வச்சிருக்கணும். எப்படி கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் நமக்கெல்லாம் வந்து அமைஞ்சிருக்காங்களே, ஐயய்ய, அவன் கீழே விழுந்து அடிபட்டே வந்தாலையும், ஐயன் எது எப்படி கீழே விழுந்த, வண்டிக்கு என்னாச்சு, ஓ அவ்வளோ செலவாகுமா, ஓ இவ்வளோ செலவாகுமா அப்படின்ற ஒரு கேள்வி தான் வந்து வருமே தவிர, அந்த இடத்துல வந்து கணவனுக்கு வந்து என்னாச்சு அப்படின்ற ஒரு இதை வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க யாருமே. ஆனால் இங்கே மல்லி வந்து பயங்கரமாக வந்து உடனே போயிட்டு வந்து தையல் எடுத்துகிட்டு வர்றது என்ன, அதுக்கப்புறம் அப்படியே விட்டால் வீங்கிடுங்க, முதல்ல வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போயிட்டு வரலாம், காலை காட்டுங்க நான் வந்து நீவி விடுறேன், அதுக்கப்புறம் காலை காட்டுங்க ஒத்தனை கொடுக்குறேன் அப்படின்ற பேர் வழியில் அப்பா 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 என்ன கவனிப்பு, என்ன கவனிப்பு. அந்த மாதிரியான ஒரு கவனிப்பு வாழ்க்கையில் பார்த்தது இல்லைங்க. அந்த மாதிரியான ஒரு கவனிப்பு நம்ம மல்லி வந்து கவனிச்சுது பார்த்தீங்களா. இதுலேயே வந்து விஜய்க்கு வந்து புரிய வந்துடும். மல்லிக்கு வந்து என்னதான் வந்து கோபம் இருந்தாலையும் எனக்குன்னா வந்து பார்த்தீங்களா இந்த மாதிரி வந்து துடிக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா கிட்டேயும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, வெண்பாவும் வந்து ஓ இப்படி போதா ட்ராக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய்க்கு வந்து பின்னாடி வந்து ஆப்பு வைக்க போகிறது வந்து மல்லி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கு வந்து தெரிய வரலையே எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸுக்கு வந்து அப்ளை பண்ணிட்டு வந்துட்டாங்க. அப்ளை பண்ணிவிட்டு அந்த நோட்டீஸ் வந்து இன்னும் 2 நாளில் வந்து வந்துரும்னு வேறு சொல்லியாச்சு.
நோட்டீஸ் வந்து 2 நாள் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 5 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே வந்து முடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு வேறு வந்து மல்லி வந்து ப்ராமிஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க ராஜேஸ்வரிக்கு. ராஜேஸ்வரியும் வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, எப்படா வந்து முடியும், எப்படா வந்து முடியும், இந்த மல்லியை வந்து எப்படா வந்து கழட்டி விடலாம் அவங்ககிட்ட இருந்து, அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக வந்து கழட்டி விஜயை வந்து அனாதையாக ஆக்கணும் அப்படின்ற பிளானில் வந்து ராஜேஸ்வரி வந்து பிளானை வந்து போட்டுட்டாங்க. இதில் கூட்டணி வேறு கதிரேசன் இந்த ரஞ்சிதா இவங்க 2 பேரும் சேர்ந்துக்கிட்டு இவங்க என்ன தான் வந்து பண்ணாலும் என்ன தான் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிய வரல. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye, see you, tata.